ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு கூட டோரில் நிறுத்தி கேட்பாங்க, நீங்கள் என்ன ஜாதி? இல்லை இல்லை, இங்கெல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணக்கூடாது, நீங்கள் அங்கே போங்க. கடவுள் புண்ணியத்தில் மேக்கப் அண்ணா thank you. அவர் வந்து அந்த வீட்டில் சேம் அதே ஜாதின்றதுனால அவர் பேசி சொன்னார், என் தங்கச்சி தான்ப்பா, கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் மட்டும் யூஸ் பண்ண விடுப்பா, கொஞ்சம் உட்காரட்டும்பா 5 நிமிஷம் அப்படின்னு சொல்லி அங்கே தான் அப்படி தான் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணோம்.
அடுத்ததாக ரூபன் திரைப்படத்தின் நாயகி காயத்ரி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
ஒரு சில வார்த்தைகள். நன்றி, வணக்கம். எனிவே, ஸோ இந்த படத்தில் டிஸ்க்ளைமர், யூஸ்வலி நம்ம வந்து ஒரு டிவோஷ்னல் சப்ஜெக்ட் அந்த மாதிரி ஒரு படம் பார்க்கும்போது யாராவது ஒரு கீரைக்கட்டு வச்சு இப்படி இப்படிலாம் ஆடுவாங்க. அந்த மாதிரி என்னோட ரோல் இதில் சுத்தமாக இல்லை. ஆல்தோ என்கிட்ட டைரக்டர் சார் வந்து டிவோஷ்னலாக இருக்கும், ஒரு தெய்வம், ஒரு ஆன்மீக சப்ஜெக்ட் அப்படின்னு சொன்னப்போ இந்த ஒரு காட்சி இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. தோ அதுதான் நான். இன்கேஸ் கண்டுபிடிக்க முடியலைன்னா அந்த ஒரு ஃபேஸாக தான் நான். ஸோ இதில் வந்து அவருக்கு வந்த கஷ்டம் காட்டில் அப்புறம் மலையில் அப்படியெல்லாம் கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டான ரொம்ப டேஞ்சரஸான சீன்ஸ் நீங்கள் பண்ணீங்க. நான் ஷூட் பண்ண போகும்போது என்னை மோஸ்ட்லி அந்த வீடு அந்த கிராமத்துக்குள்ளேயே தான் நாங்கள் ஷூட் பண்ணோம். ஸோ அந்த வகையில் நான் சேஃபாக இருந்தேன். பட் அங்கேயுமே நிறைய ஜாதி பிரச்சனைலாம் பார்த்தோம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு கூட டோரில் நிறுத்தி கேட்பாங்க, நீங்கள் என்ன ஜாதி? இல்லை இல்லை, இங்கெல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணக்கூடாது, நீங்கள் அங்கே போங்க. கடவுள் புண்ணியத்தில் மேக்கப் அண்ணா thank you. அவர் வந்து அந்த வீட்டில் சேம் அதே ஜாதின்றதுனால அவர் பேசி சொன்னார், என் தங்கச்சி தான்ப்பா, கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் மட்டும் யூஸ் பண்ண விடுப்பா, கொஞ்சம் உட்காரட்டும்பா 5 நிமிஷம் அப்படின்னு சொல்லி அங்கே தான் அப்படி தான் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணோம். ஸோ அந்தளவுக்கு நாங்கள் போராடி இருக்கோம். ஒரு வீட்டில் கூட ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு நாங்கள் போராடினோம். இதில் ஒரு சீனில் வந்து நான் ஒரு ஒருத்தவங்களோட கதவுல போய் தட்டி தட்டி கேட்பேன், ஐயோ என்னோட புருஷனை பார்த்தீங்களா, புருஷனை பார்த்தீங்களா அப்படின்னு. அந்த சீன்லாம் அவங்க அலோவ் பண்ண மாட்டோன்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இல்லை இல்லை, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, இங்கே தொடக்கூடாது, அங்கே தொடக்கூடாதுன்ற மாதிரி மஞ்சள்லாம் தெளிச்சு விட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சூப்பரான ஒரு என்ட்ரி என்னோட ஸ்பீச்சுக்கு நடுவில். சார்லி சார், ரொம்ப thanks sir. நீங்கள் வந்தப்போ எனக்கு கைத்தட்டல் விழுந்தது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பேசினீங்கன்னா நல்லாயிருக்கும்.